Bangalore ல சொல்ல முடியாத அளவுக்கு கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அதிகப்படியான வறட்சி ஏற்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அங்கே டே ஜீரோ அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு கூட நாட்கள் போயிட்டுருக்கு. பெங்களூர் சிட்டியை அடுத்த சிலிக்கான் வேலியாக மாத்திரன்ற பேரில் நிறைய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் உருவானதும் ஒரு காரணம். நிறைய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் அங்கே உருவாக உருவாக மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாயிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் பெங்களூருக்கு மூணாவது இடம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பது லட்சம் மக்கள் இந்த குட்டி நகரத்தில் வசிச்சுட்டு வராங்க. இந்த மக்கள் தொகை அடர்த்தி தண்ணீர் பஞ்சத்துக்கு ஒரு காரணம். இது மட்டும்தான் காரணமான்னு கேட்டால் அது மட்டும் காரணம் கிடையாது. இயற்கையும் இன்னொரு காரணமாக இருக்குது. கடந்த நாட்களில் கர்நாடக மாநிலத்தில் பெஞ்ச மழையோட அளவு ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. இந்த மழையோட அளவு ரொம்ப கம்மியானதுனால பெங்களூர் சிட்டியை சுற்றி இருக்கக்கூடிய மூணாயிரம் ஆழ்துளை கிணறுகளில் கூட தண்ணீர் கிடையாது. அந்த அளவுக்கு நிலத்தடி நீர் மட்டம் கீழே போயிடுச்சு. இன்னைக்கு நிலைமைக்கு அந்த பெங்களூர் சிட்டியில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் லிட்டர் தண்ணி பற்றாக்குறையாகவே இருக்குது. இந்தியாவில் நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து பெங்களூரில் போய் மக்கள் வேலை செய்கிறாங்க. பெங்களூரில் இருக்கக்கூடிய வெளி மாநிலத்தை சேர்ந்த, வெளி மாவட்டங்களை சேர்ந்த, வெளியூர்களை சேர்ந்த மக்களுக்கு அந்த பெங்களூரில் உள்ள மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அவங்கவுங்க ஊருக்கு போய் அங்கேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பார்க்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெங்களூரில் இருக்கக்கூடிய நிறைய தனியார் பள்ளிகளும் மூடப்பட்டிருக்கு. இப்படி ஓரளவுக்கு எல்லாமே மூடப்பட்டுருச்சு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் பற்றாக்குறையை ஓரளவுக்கு சமாளிக்கலாம் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களோட ஒப்பீனியன். பெங்களூரில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் அவங்களோட நீச்சல் குளங்களில் குடிநீர் பயன்படுத்துறதை தவிர்க்கணும்னு தடை விதிச்சிருக்காங்க. நிறைய மால்களை மூடப்பட்டிருக்காங்க. அப்படியே மால்ஸ்லாம் ஓப்பனில் இருந்தாலும், மால்ஸ் தேட்டர்லாம் ஓப்பனில் இருந்தாலும் குடிக்கிறத தவிர வேறு எதுக்குமே அனாவசியமாக தண்ணீர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறது, கார் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த விதமான செயலுக்குமே குடி தண்ணீரை பயன்படுத்தக்கூடாதுன்னு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அப்படி மீறுற பட்சத்தில் மார்ச் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒருத்தருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே கூட ஒரு நாளைக்கு ஃபைன் போடுற அளவுக்கு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் பெங்களூரில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸில் வசிக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே கடுமையான தண்ணீர் பஞ்சத்தை எதிர் எதிர்கொண்டுட்டு வராங்க. அதையும் தாண்டி எங்கேயாவது தீ ஏற்பட்டால் கூட அந்த தீ அணைக்கிறதுக்கு கூட தீயணைப்புத்துறைக்கு போதுமான அளவு தண்ணீர் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட கொடுமையான விஷயம் என்னென்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே ஏற்பட்ட தண்ணீர் பஞ்சத்தால் அவங்க வீட்டு கால்நடைகளுக்கு கூட சரியாக தண்ணீர் கொடுக்க முடியலன்றத வருத்தத்தோடு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு பெங்களூரோட உண்மையான நிலைமை என்ன அப்படின்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய மக்கள் கார், பங்களான்னு ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட அடிப்படை தேவையான, அத்தியாவசிய தேவையான, அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான தண்ணீரோட பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குன்றது தான் உண்மையான உண்மை. இந்த நிலையில் கர்நாடகாவோட துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு டி கே சிவகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி அரசு தான் இந்த தண்ணீர் பஞ்சத்தை பெருசுப்படுத்துகிறாங்க. இவங்க சொல்கிற அளவுக்கு பெங்களூரில் தண்ணீர் பஞ்சம் கிடையாது. தண்ணீர் பஞ்சம் இருக்குதான், ஆனால் அது மேனேஜ் பண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குது.
தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுருச்சுன்னு கர்நாடகாவில் உள்ள பிஜேபி கட்சி போராடுறாங்க. ஆனால் அவங்க போராட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட மத்தியில் இருக்க பிஜேபி அரசுக்கிட்ட மேகதாது அணை கட்டுறதுக்கான எல்லா பர்மிஷனையும் வாங்கி கொடுக்க சொல்லுங்க, வாங்கி கொடுத்துட்டு என்ன போராட்டம் வேணால் பண்ண சொல்லுங்கன்னு கர்நாடகத்தோட துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. பெங்களூர்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் பஞ்சத்தை நாங்களும் கவனிச்சுட்டு தான் வரோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணி வழங்குறதுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு தான் வரோம்னு அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. இதில் பாஜக எம்பி தேஜஸ்வி என்ன சொல்லியிருக்காருன்னா, பெங்களூர்ல தண்ணீர் பஞ்சம் ஏற்பட போகுதுன்னு காங்கிரஸ் அரசு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்திருக்கணும். மக்களோட நலனுக்கு எதிராக செயல்பட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட கூட்டணி கட்சியை மகிழ்விக்கிறதுக்காக தண்ணீரை திறந்து விட்டுட்டாங்க. இதனால தான் பெங்களூர்ல தண்ணீர் பஞ்சமே ஏற்பட்டுருச்சுன்னு இவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இப்போ பெங்களூரோட தண்ணீர் பஞ்சம் நிலை எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கேப் டவுனோட நிலைமைக்கு போயிடுச்சு. அதாவது டே ஜீரோ அனௌன்ஸ் பண்ணது அங்கே தான். அந்த கேப் டவுன் சிட்டியில் கடைசி சொட்டு தண்ணீர் கூட தீரக்கூடிய நிலைமைக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்க டே ஜீரோவாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிபிசி கடைசி சொட்டை கூட தண்ணீரை இழக்க உள்ள உலகத்தோட முக்கியமான பதினோரு நகரங்களோட பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்மளோட பெங்களூருக்கு ரெண்டாவது இடம். அவங்களோட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெங்களூர் நகரில் பாதிக்கும் மேற்பட்ட குடிநீர் சுத்தமாக தீந்துரும், அதுக்கப்புறம் சுத்தமாக குடிக்கிறதுக்கு தண்ணியே இருக்காதுன்னு தெரிவிச்சிருந்திருக்காங்க. அது மாதிரியே இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுட்டே இருக்குது. இந்த காலத்தில் பாதி அளவுக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. வருங்காலத்தில் அது முழுசாக தீர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற ஒரு நிலைமையும் இருக்குது. பெங்களூரில் உள்ள மோசமான நிலைமை என்னன்னா, அது பக்கத்தில் உள்ள நீர்நிலைகள் எல்லாத்தையுமே அது இழந்துடுச்சு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கும் கம்மியான காலத்திலேயே பெங்களூர் தன்னோட நிலத்தடி நீரை அடியோட இழந்துருச்சு. இதுக்கு காரணம் எல்லாமே அதீத நீர் பயன்பாடு தான். அங்கே அதிக அளவு மக்கள் குடியேறினாங்க, அதிக அளவு தண்ணீரை செலவு பண்ணாங்க. இப்போ அதிக அளவு தண்ணீர் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ பெங்களூரு டே ஜீரோவை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கு. இதையடுத்து வெதர்மேன் பிரதீப் ஜான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெங்களூரில் ஜூன் மாசத்துல தான் மழை தொடங்கும். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் கோடைக்கால மழைன்னு ஒன்று வரும். அந்த மழை பெய்யறதுக்கு பெங்களூரில் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. இதனால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் அங்கே பெங்களூரில் மழையே பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெங்களூரில் இருக்க மக்கள், பெங்களூர் சிட்டி ஜூன் வரைக்கும் இந்த தண்ணீர் பஞ்சத்தை கடுமையாக எதிர்கொண்டு தான் ஆகணும்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி பெங்களூரில் ஏற்பட்ட இந்த தண்ணீர் பஞ்சம் பெங்களூருக்கு மட்டும் ஒரு ரெட் அலர்ட் இல்லை, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து தான். இன்றைக்கி நம்மள எத்தனை பேர் நம்ம வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு தொட்டி வச்சு அதில் தண்ணீரை ரீசார்ஜ் பண்ணிட்டு வரோம்? நம்மள எத்தனை பேர் தண்ணீரை தேவையான அளவுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறோம்? நம்மள எத்தனை பேர் குப்பைகளை நீர்நிலைகளில் கொட்டாமல் நீர்நிலைகளில் இருக்க தண்ணீரை பூமி உறிஞ்சுற அளவுக்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்குறோம்? கூடிய சீக்கிரம் பெங்களூரில் ஏற்படக்கூடிய டே ஜீரோன்றது நமக்கு வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? இதுக்கப்புறம் கூட நம்ம விழிப்புணர்வாக நடந்துக்கலன்னா நம்மளும் டே ஜீரோவை நோக்கி நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கோன்றதை நினைப்பில் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.